குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியாதவங்க, குலதெய்வம் என்னன்னு தெரியாதவங்க வீட்டில் வளர்த்து வணங்க வேண்டிய செடி மந்தார செடி. இந்த மந்தார செடி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 11 வகை செடிகளில் இது 5வது வகை செடியாக வருது. இந்த மந்தார செடியை காலை மாலை 2 வேளையும் நம்ம நீரூற்றி வணங்கி வழிபட்டு வந்தோம்னா குலதெய்வத்தை வந்து வணங்குறதுக்கு உண்டான பலன் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இந்த மந்தார செடிக்கு இன்னொரு விசேஷமும் இருக்குது. இந்த மந்தார செடி வந்து ராகு தோஷம் இருக்கிறவங்க, பித்ரு தோஷம் இருக்கிறவங்க இந்த செடியை வளர்த்து வணங்கி வந்தாங்கன்னா அந்த தோஷங்களையும் இந்த செடி வந்து நீக்கிடும். முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இந்த செடியை நம்ம வீட்டினுடைய தென்மேற்கு பகுதியில் தான் வளர்க்கணுன்றதை நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். எனவே குலதெய்வம் தெரியாதவங்க, குலதெய்வம் இல்லாதவங்கன்னு இருக்கிறவங்க இந்த செடியை வணங்கி வந்தால் பலன் உண்டாகுன்றது ஒரு ஐதீகம்.